அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் S S நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு நோய்களுக்கும் அந்த நோய்களை நிவர்த்தி செய்வதற்கான மூலிகைகள், விதைகள், பழங்கள், காய்கறிகள் போன்ற விஷயங்களை பேசிக்கொண்டு வருகிறோம், மருந்துகளை பற்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான ஒரு விதை. இந்த விதை ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்ட விதையாகும். இதில் பொட்டாசியம், மக்னீசியம், பாஸ்பரஸ், தாமிரம் போன்ற மினரல்ஸ்கள், விட்டமின்கள் ஏ, பி, சி, கே போன்ற விட்டமின்கள், மினரல் சத்துக்கள், தாதுக்கள் எல்லாம் அடங்கியுள்ள ஒரு அற்புதமான ஒரு விதை தான் இந்த விதை. இந்த விதையை பச்சையாகவே சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதை எதற்காக சாப்பிட வேண்டும் என்று பார்த்தால், இந்த உடலுக்கு தேவையான எனர்ஜி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. பெரும்பாலும் இந்த உடல் இயங்குவதற்கு தேவையானது என்ன? எனர்ஜி தான். எனர்ஜி நன்றாக இருந்தாலே நம்முடைய உடல் சீராக இயங்கும். நம்முடைய உடல் உறுப்புகளை இயக்குவதற்கு தேவையான ஆற்றல் கிடைக்க வேண்டும். அந்த ஆற்றல் எங்கிருந்து கிடைக்கிறது? நாம் உண்ணுகின்ற உணவுகளின் மூலமாக தான் ஆற்றல் கிடைக்கிறது. அந்த வரிசையில் இந்த விதைக்கு ஒரு பெரும் பங்கு உண்டு. அப்படி என்ன விதை அது என்று பார்க்கிறீர்களா? பூசணி விதை. பாருங்க, இதுதான் பூசணி விதை. பூசணி விதை என்று நாட்டு மருந்து கடைகளில் கேட்டாலே கொடுக்கிறார்கள். இப்போது அப்போ அந்த சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே எல்லா கடைகளிலுமே இதை சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த பூசணி விதைக்கு மருத்துவ குணங்கள் அதிகமாக உண்டு. மருத்துவ குணங்கள் அதிகமாக உண்டு. இது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். புரதச்சத்து அதிகமாக நிறைந்திருக்கிறது. இந்த பூசணி விதையை நூறு கிராம் சாப்பிட்டால் அறுநூறு கலோரிகள் கிடைக்கிறது. நூறு கிராம் விதையிலேயே உங்களுக்கு அறுநூறு கலோரிஸ் கிடைக்கிறது. இந்த உடலுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கிறது. அது மாத்திரமில்லை, கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய அற்புதமான ஒரு விதை தான் இந்த பூசணி விதை. இந்த பூசணி விதை இரத்தத்தில் தேங்கி கிடக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை செய்கிறது.
அது மாத்திரம் இல்லாமல் இந்த புரோஸ்டோட் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய்க்கு ஒரு அற்புதமான வேலையை செய்யக்கூடிய மருத்துவ குணங்கள் இந்த பூசணி விதையில் உண்டு. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையில் மாதவிடாய் நாட்களில் ஏற்படக்கூடிய வயிற்று வலியை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு விதை தான் இந்த பூசணி விதை. இந்த மாதவிடாய் பிரச்சனை உள்ளவர்கள், வயிற்று வலி உள்ளவர்கள் இந்த பூசணி விதையை லேசாக கொஞ்சோண்டு நெய் போட்டு லைட்டாக வறுத்து அதை தினமும் சாப்பிட்டு வந்தால் இந்த வயிற்று வலி உள்ளவர்கள், அந்த மாதவிடாய் பிரச்சனையின் போது வயிற்று வலி உள்ளவ பெண்களுக்கு இது ஒரு அற்புதமான வரப்பிரசாதமாக இருக்கிறது. இது பெண்கள் அதிகமாக சாப்பிட்டால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஒரு உகந்த ஒரு மருந்தாகவும் அமைகிறது. இந்த மாதவிடாய் பிரச்சனையில் ரொம்ப சோர்வு ஏற்படும், டயர்னஸ் ஏற்படும். இந்த டயர்னஸ் சோர்வுகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை செய்கிறது. புரோட்டீன் சத்து அதிகமாக இருப்பதினாலே அந்த நேரத்தில் புரோட்டீன் குறைவாக, அதாவது ரொம்ப குறைவாக இருப்போம். அந்த குறைவை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றலை இந்த பூசணி விதை செய்கிறது. அது மாத்திரமில்லை, இந்த பூசணி விதை உடல் உறுப்புக்கள் நன்றாக இயங்குவதற்கு தேவையான புரோட்டீன் சத்தை இந்த பூசணி விதையின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. இந்த பூசணி விதை இது மருந்தாகவோ சாப்பிடலாம், உணவாகவும் சாப்பிடலாம். இது மருந்தும் அல்ல, உணவும் அல்ல, இது ஒரு விதை. இதை உணவு என்று நினைத்து சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் மருந்து என்று சாப்பிட்டாலும் சரி, இதோட பயன்கள் நம்முடைய உடலை இயக்குவதற்கு தேவையான ஆற்றலை தரக்கூடியதாக இருக்கிறது. இது இரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய சக்திகளை நமக்கு தருகிறது. அதே நேரத்தில் கெட்ட கொழுப்புகளை, அங்கங்கே அடைபட்டு இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த பூசணி விதைக்கு உண்டு. ஆகையினால இந்த பூசணி விதை, பூசணிக்காயை நிறைய பேர் நம்ம வாங்கி சமைக்கும்போது என்ன செய்யணும்னா, அந்த பூசணி விதையை அப்படியே சுரண்டி எடுத்து வெளியில் போட்டுருவோம். ஆனால் இந்த பூசணி விதையில் எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்பது நமக்கு தெரிவதில்லை. இனிமேல் பூசணிக்காய் வாங்கி சமைப்பவர்கள் அந்த விதையோடு கூட சேர்த்து சமையுங்கள். அந்த விதைகளை சாப்பிடலாம். சாப்பிட சாப்பிடக்கூடிய ஒரு பொருள்தான் இந்த பூசணி விதை. ஆகையினாலே இந்த பூசணிக்காய் வாங்கி சா சமைக்கும்போது விதையோடு சேர்த்து சமைப்பது நல்லது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நமக்கு இந்த உணவு மூலமாக கிடைக்கிறது. அது அப்படியே சாப்பிடும்போது நமக்கு உணவாக போகும்போது அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கிறது.
பூசணி விதைதானே என்று இதை ஒதுக்கி விடாதீர்கள். அல்லது இந்த மாதிரி விதைகளெல்லாம் சாப்பிடலாமா, அல்லது ஏதோ ஒன்று ரெண்டு சும்மா டேஸ்ட்டுக்கு சாப்பிடலாம் என்றெல்லாம் நிறைய பேர் நினைத்து நினைத்து கொண்டு இருக்கலாம். அல்லது இந்த பூசணி விதையை சாப்பிடாமலே இருந்திருக்கலாம். இனி இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த பூசணி விதைக்கு ஒரு அற்புதமான குணம் உண்டு. உங்களுடைய உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த பூசணி விதையை தினமும் சாப்பிட்டு வந்தால் உங்களுடைய உடல் எடை நீங்கள் நினைப்பது போல அழகாக குறைவதற்கு இது பேர் உதவியாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த பூசணி விதைகளை மட்டும் சாப்பிட்டால் உங்கள் எடை எடை குறைந்து விடாது. அந்த எடையை குறைக்க வேண்டுமானால் உணவு கண்ட்ரோலும் இருக்கணும் உங்களாண்ட. அதாவது உணவு முறைகளிலும் நீங்கள் சில மாற்றங்களை செய்து கொள்ளும்போது இந்த பூசணி விதை சாப்பிடும்போது ஏற்கனவே ஏறி இருக்கக்கூடிய அந்த உடலை, அந்த உடலில் தேங்கி கிடக்கக்கூடிய கொழுப்புகள், கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அற்புதமான வேலையை இது செய்கிறது. ஆன்டி ஆக்சிடென்டாக இது வேலை செய்கிறது. மற்றும் இதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே நமக்கு இது தேடி ஒவ்வொரு சத்துக்களையும் நம்ம வாங்கி சாப்பிட முடியாது. அதனால் இதில் பல சத்துக்கள் அடங்கி இருக்கிறது. அதாவது மெக்னீசியம் இருக்குது, சல்பேட் இருக்குது, காப்பர் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, விட்டமின்கள் இருக்குது, மினரல்ஸ்கள் இருக்குது, எல்லாமே இதில் இந்த ஒரு விதையில் அடங்கி இருக்கிறது. ஆகையினால இந்த விதை என்ன நமக்கு நன்மை தரக்கூடியதா, அல்லது இந்த விதையினால் நமக்கு என்ன எனர்ஜி கிடைக்கப் போகிறது என்று நினைக்காமல் இந்த பூசணி விதையை இனிமேல் நீங்கள் வாங்கி வீட்டில் வைத்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் உடல் எடை குறைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த பூசணி விதை இருக்கட்டும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் பூசணி விதையை வாங்கி வையுங்கள் வீட்டில். இது வாங்கி வைத்தால் மட்டும் போதாது, தினமும் ஒரு பத்து விதையாவது சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கிறது, நல்ல ஆற்றல் கிடைக்கிறது, உங்களுடைய உடல் சரியாக இயங்குவதற்கு தேவையான எனர்ஜிகள் கிடைக்கிறது. இதன் மூலமாக உங்களுடைய உடலில் உள்ள கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது. ஆகையினாலே இந்த பூசணி விதையை வாங்கி பயன்படுத்துங்கள், தினமும் சாப்பிடுங்கள். சாப்பிட்டு இதில் உள்ள மருத்துவ குணங்களை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் அதோட அருமை தெரியும் என்று சொல்வார்கள். அதனால் இந்த பூசணி விதையை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் கண்டடைய முடியும். உங்களுடைய உடல் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும், சொல்லும், இதை சாப்பிட்டதுனாலே என்னுடைய உடல் சுறுசுறுப்பாக இருக்கிறது, அல்லது என்னுடைய உடலில் இருந்த கழிவுகள் எல்லாம் வெளியேறிவிட்டது, நான் இப்போது தெம்பாக இருக்கிறேன், சுறுசுறுப்பாக இருக்கிறேன், எனக்கு நன்றாக தூக்கம் வருகிறது, நினைவாற்றல் நன்றாக இருக்கிறது, பேச்சு திறமை நன்றாக இருக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டது தான் இந்த பூசணி விதை. இந்த பூசணி விதையை சாப்பிட்டு பயன்பெறுங்கள். இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நம்முடைய சேனலை பார்க்காதவர்கள் பாருங்கள், பார்த்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.